இருபத்தி ஆறாவது கார்கில் தினத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். கார்கில் தினம் எப்படி வந்துச்சு தெரிஞ்சுக்கலாமா? இந்தியாவோட லடாக் பகுதிகளில் கார்கில் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கு. இந்த ஏரியாவை பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேல இருந்து ஜூலை வரைக்கும் ஆக்கிரமிப்பு வச்சிருந்தாங்க. இந்த ஆக்கிரமிப்பை தடுக்கணுங்கிறதுக்காக IndianArmy operation Vijay மூலியமா அவங்களோட போர் பண்ணி அவங்கள விரட்டி அடிச்சாங்க. அந்த போர்ல நம்மளோட ஐநூறு இந்திய வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க. வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா தான் ஜூலை இருபத்தி ஆறு ஒரு ஒரு வருஷமும் நம்ம கார்கில் தினமா கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இந்த கார்கில் தினத்தை கார்கில் விஜய் திவாஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார்கில் போரோட வெற்றி மூலியமா IndianArmy அவங்களோட துணிச்சல் வீரத்தை நிலைநாட்டியிருக்காங்க. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிச்சாங்க. அப்போ சுதேச அரசா இருந்த காஷ்மீரை மகாராஜா ஹரி சிங் தான் ரூல் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த காஷ்மீரை பாகிஸ்தானோட சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக முகமது அலி ஜின்னா பக்தூன் அப்படின்ற பழங்குடியின மக்களை அனுப்பி ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. இந்த ஆக்கிரமிப்பை தடுக்கணுங்கிறதுக்காக IndianArmy காஷ்மீர்ல இருந்து ஆத்து பாலத்தை உடைச்சு விட்டு காஷ்மீரை இந்தியாவோட சேர்த்துக்கிட்டாங்க.